Hello viewers, இந்த சீரிஸோட பேர் the water magician. நம்ம ஹீரோ பேர் ரியோ. அவன் ஆக்சிடென்ட் பட்டு இறந்துடுறான். செத்து போன நம்ம ஹீரோ ஒரு ஏஞ்சலை மீட் பண்ணுறான். ஹீரோ அந்த ஏஞ்சலுக்கு ஃபேக் மிக்காயல்னு பேர் வைக்கிறான். அவன் அந்த ஏஞ்சல் கிட்ட கேள்வி கேட்குறான், நான் ரீஇன்கார்னேட் பண்ண போகிறேன்னு தெரியுது, என்னோட லைஃப் இந்த புது உலகத்தில் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்க நான் ஆசைப்பட்றேன்னு. அந்த ஏஞ்சல் சொல்லுது, அப்படி எந்த இன்ஃபர்மேஷனும் என்கிட்ட கொடுக்கல, உனக்கு எந்த மிஷனும் இந்த உலகத்தில் இல்லைன்னு சொல்லுது. ஹீரோ கேட்குறான், அப்போ நான் எனக்கு பிடிச்ச மாதிரி வாழலாமா? கொஞ்ச நேரம் யோசிச்சு ஹீரோ அப்புறம் எனக்கு ஒரு ஸ்லோ லைஃப் வேணும்னு கேட்குறான். அப்புறம் ஏஞ்சல் ரீஇன்கார்னேஷன் ப்ராசஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுது. நீ ரீஇன்கார்னேட் பண்ண போகிறது ஒரு மேஜிக் நிறைஞ்ச ஒரு உலகம். இந்த உலகத்தில் 20% மக்கள்னால மேஜிக் யூஸ் பண்ண முடியும். நீ ஒரு வாட்டர் எலிமெண்ட் மேஜ், அப்புறம் நீ ஸ்லோ லைஃப் கேட்டதுனால உன்னை நாங்கள் ஃபாரஸ்ட் ஆஃப் ரொண்டோக்கு ரீஇன்கார்னேட் பண்ண போகிறோம். அங்கே உனக்கு ஒரு வீடு, 2 மாதத்துக்கு தேவையான சாப்பாடு இருக்கும். உன்னோட வீடியோ எந்த மான்ஸ்டரும் அட்டாக் பண்ணாமல் இருக்க பாதுகாப்புக்கு ஒரு பேரியர் போட்டிருக்கோம். ஹீரோ அந்த வீட்டில் வேறு என்ன இருக்குன்னு பார்க்குறான். அந்த உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்க எல்லா புக்ஸும் இருக்குது. லாங்குவேஜ் தெரியலனாலும் அவனால் அதை படிக்க முடியுது. ஹீரோ அவனோட வாட்டர் மேஜிக்கை ட்ரெயின் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறான். இமேஜ் பண்ணால் போதும், வார்த்தையால் மேஜிக் ஆக்டிவேட் பண்ண தேவையில்லைன்னு தெரிஞ்சுக்கிறான். ஒரு வாட்டர் மேட்ச்னால ஃபயர் சொந்தமாக ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணுறான். அது ஒர்க் அவுட் ஆகலை. அசந்து சூரியனை பார்க்குறப்ப அவனுக்கு படித்த சயின்ஸ் ஞாபகம் வருது. தண்ணியில் எப்படி ஐஸ் உருவாக்குறதுன்னு யோசிக்கிறான். அப்புறம் ஒரு வாளி தண்ணியில் H2O ஆட்டோமை இமேஜ் பண்ணி ஆக்சிஜன் ஆட்டோமை ஹைட்ரோஜன் ஆட்டோமோட மெர்ஜிங் இமேஜ் பண்ணுறான். அந்த வாளியில் இருக்கிற தண்ணி ஐஸாக ஆரம்பிக்குது. அதை பார்த்து சந்தோஷமான நம்ம ஹீரோ அந்த ஐஸை எடுத்து அவனுக்கு தேவையான ஷேப்பில் வடிவமைச்சு ஒரு லேன்ஸ் மாதிரி செஞ்சு சன்லைட் அப்சர்வ் பண்ணி நெருப்பை உருவாக்குனான். நெருப்பு கிடச்ச சந்தோஷத்தில் குளிக்க நல்லா சுடு தண்ணியை போட்டு குளிக்கிறான் நம்ம ஹீரோ. மேஜிக் லைஃப்பை எவ்வளோ ஈஸியாக்குதுன்னு சந்தோஷப்படுறான் நம்ம ஹீரோ. அடுத்த நாள் எழுந்திரிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போது யோசிக்கிறான், மிக்காயில் சொன்னபடி எனக்கு எப்படியும் 2 மாதத்துக்கு சாப்பாடு இருக்குது, அதெல்லாம் முடிஞ்சுன்னா நான் வேட்டைக்கு போயிட்டு சொந்தமாக சாப்பாடு தேடிக்கணும். மிஸ்டர் வேட்டைக்கு எப்படியும் பேரியர் வெளியே இருக்கிற ஃபாரஸ்ட்க்கு போகணும். எப்படியும் கையில் இருக்கிற ஒரு கத்தி பத்தாது, எனக்கு ஒஃபென்சிவ் மேஜிக் கண்டிப்பாக வேணும். ஆசைப்பட்ட மாதிரி ஒரு சேஃப் அண்ட் ஸ்லோ லைஃப்பை வாழ்கிறதுக்கு இப்போவே ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான்னு முடிவு பண்ணுறான். வாட்டர் பால்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறான். அது ஒரு அட்டாக் ஸ்பெல் மாதிரியே தெரியல. பரவாயில்ல, கைவாசம் நிறையா வித்தைகள் இருக்குன்னு அடுத்த ஸ்பெல் ட்ரை பண்ணுறான். வாட்டர் பால் பத்தலைன்னா வாட்டர் ஜெட் ட்ரை பண்ணுவோம். அதுவும் சரியாக வரலன்னு உடஞ்சி போகிறான். அப்புறம் மிக்காயில் சொன்னது அவனுக்கு ஞாபகம் வருது, இது முக்கியமே இமேஜினேஷன் தான்னு. அப்புறம் திரும்பி முயற்சி பண்ணி சக்ஸஸ் ஆக்குறான். நைட் ஆச்சு. குளிக்கிறதுக்கு ஐஸ் ஃபார்முலாக்கு ஆப்போசிட்டாக பண்ணி ஹாட் வாட்டரை உருவாக்குறான். அடுத்த நாள் அவன் ஏர்லேருந்து ஐஸை உருவாக்க ட்ரை பண்ணுறான். ஃபாஸ்ட்டாக இல்லைனாலும் அது சாத்தியம்னு தெரிஞ்சுக்கிறான். இது அவனோட மெயின் கோல் வந்து ஒஃபென்சிவ் ஐஸ் மேஜிக் ஐசிக்கல் லேன்ஸை ட்ரை பண்ணுறான். வாட்டர் மாதிரி அது ஈஸியாக யூஸ் பண்ண முடியல. இது ப்ராக்டிக்கல் காம்பேட்டுக்கு சாத்தியம் இல்லைன்னு உணர்றான். நைட் வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணுறான். நைட்டு வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணி ரொம்ப நிறையா மானா யூஸ் பண்ணனால மானா டிப்ரெஷன் ஸ்டேட்டுக்கு போகிறான். சூரியன் அஸ்தமனம் ஆனதுனால சமைக்க நெருப்பு இல்லாமல் போச்சு நம்ம ஹீரோக்கு. அடுத்த நாள் ஐஸ் மேஜிக்கை ப்ராக்டிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறான். பல நாட்கள் கடந்து போகுது. இப்போ ஹீரோனால உடனே ஐஸ்லேண்ட்ஸை உருவாக்க முடியுது. பட் அப்பயும் அதை அட்டாக் பண்ண யூஸ் பண்ண முடியாது. ஹீரோ பேரியருக்கு வெளியே போய் வேட்டையாட ரெடி ஆகிறான். நிறையா புது புது இடத்த கண்டுபிடிக்கிறான். நிறையா புக்ஸில் பார்த்த மூலிகையை கலெக்ட் பண்ணுறான். அப்போ அவனை ஒரு மான்ஸ்டர் டார்கெட் பண்ணுது. இது ஒரு லெசபோ.
அது வேகமாக அவனை முட்டை ஓடி வருது. ஹீரோ பயத்தில் நவர முடியாமல் நிற்கிறான். அப்புறம் கஷ்டப்பட்டு அதோட வழியிலேருந்து குதிக்கிறான். லெசர் போ மறுபடியும் அவனை முட்டை வருது. ஹீரோ ஐஸ் பான் யூஸ் பண்ணி அவனை நோக்கி வந்த அந்த மான்ஸ்டரை ஐஸில் ஸ்லிப் பண்ண வச்சு வழுக்கிக்கிட்டு வந்த அந்த மான்ஸ்டரை ஐசிக்கல் லென்ஸ் யூஸ் பண்ணி கொல்றான். வீட்டுக்கு போயிட்டு மான்ஸ்டர் டிக்ஷனரியை பார்த்து தெரிஞ்சுக்கிறான் அந்த லெசர் போ தான் மான்ஸ்டர்லேயே வீக்கானதுன்னு. புக்கில் கடைசி 2 ஸ்பெஷல் பேஜ் இருக்கிறத பார்க்குறான். அதில் ஒன்று ட்ரைகன்னு, பார்த்தா கண்டிப்பாக ஓடிடணும்னு போட்டிருக்கு. ரெண்டாவது அக்குமா, அதை நீ பார்க்கவே கூடாதுன்னு வேண்டிக்கன்னு போட்டிருக்கு. இந்த உலகம் ரொம்ப பெருசுன்னு ஹீரோ உணர்றான். அடுத்த நாள் திரும்பி ஹீரோ அந்த ஃபாரஸ்ட்க்கு போகிறான். அப்போ இன்னும் பயங்கரமான மான்ஸ்டரை பார்க்குறான். அதுதான் அசசின் ஹாக். அது ஒரு invisible offence type air magic use பண்ணுற மான்ஸ்டர். அதுக்கிட்டேருந்து ஓடி தப்பிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு திரும்பி அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். மான்ஸ்டருக்கு அடிபட்டு ஒரு கண் பார்வை போகுது. மான்ஸ்டர் அந்த இடத்துலேருந்து பறந்து போகுது காயத்தோட. இந்த ஸ்லோ லைஃப் எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு ஹீரோ மொனவரான். அசசின் ஹாக்கிட்டேருந்து தப்பிக்கிறதுல வீட்டுக்கு போகிற பாதையை மறந்துட்டான். அப்போ வீடுன்னு நினச்சி ஒரு வெளிச்சத்தை நோக்கி போகிறான். அங்கே அவன் உயிரோடு இருக்கிற தலை இல்லாத ஒரு ஆமரை பார்க்குறான். அடுத்த நாள் மறுபடியும் அவன் காட்டுக்கு வேட்டைக்கு போய் அவனோட ஆக்டிவிட்டியை செய்கிறான். அவனோட ட்ரைனிங்கில் அப்ரெசிவ் ஜெட்னு ஒரு ஸ்கிலை கண்டுபிடிக்கிறான். அந்த ஸ்கில் ஒரு பெரிய பாறையை ஈஸியாக கட் பண்ணுது. இந்த வாட்டர் மேஜிக்கை யூஸ் பண்ணுறதுல அவன் பெட்டராக ஆகிக்கிட்டு வரான்னு தெரிஞ்சுக்கிறான். நைட் அவன் அந்த தலையில்லாத ஆமரை பார்க்க போகிறான். எந்த புக்லேயும் டுலால் ஹானை பற்றி எழுதவே இல்லைன்னு சொல்கிறான். ரெண்டு பேரும் கத்தி சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இருக்கிற நிலமையெல்லாம் நான் ஜெயிக்க வாய்ப்பில்லை, இருந்தாலும் நான் எல்லா ராத்திரியும் ஏன் வரேன்னா எனக்கு அவன் ட்ரைனிங்க்கு கூப்பிடுற மாதிரியே இருக்குது. டுலால் ஹான் ஹீரோக்கு எப்படி வாட்டர் ஷாட் செய்கிறதுன்னு காட்டிட்டு அந்த ஷாட்டை அவன்கிட்ட கொடுத்துட்டு திரும்பி நடந்து போகிறான். ஒரு நாள் இவால்வ் ஆன அசசின் ஹாக் திரும்பி பழிவாங்க வருது. ரெண்டு பேத்துக்கும் திரும்பி சண்டை ஆரம்பிக்குது. Hero ice wall, icicle lance எல்லாம் யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணுறான். இவால்வ் ஆன assassin hawk magic negation use பண்ணி ஹீரோவோட மேஜிக் எல்லாம் ஒன்றும் இல்லாமல் பண்ணிருச்சு. இது ஒரு புது அட்டாக் வருதுன்னு உணர்ந்த ஹீரோ அங்கேருந்து பாயிறான். அங்கே இடி வந்து அடிக்குது. ஹீரோ அவனோட மேஜிக் ஷாட் எடுக்கிறான். மேஜிக் ஷாட் மட்டும்தான் வேலை செய்யுதுன்னு தெரிஞ்ச ஹீரோ அந்த ஷாட்டை வச்சு அசசின் ஹாக் ஹார்ட்லேயே குத்துறான். கீழே விழுந்த அசசின் ஹாக்கிட்ட போய் சொல்கிறான், எனக்கு தெரியும் நான் உன் கண்ணை காயப்படுத்திட்டேன்னு. ரெண்டு பேரும் முடிஞ்ச அளவுக்கு சண்டை போட்டோம், ஆனால் நீ தோத்துட்ட. அதை ஏற்றுக்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் உன்னை எதிர்த்ததில் நான் நிறையா கற்றுக்கிட்டேன். நான் ஸ்ட்ராங் ஆனதுக்கு காரணமே நீ தான். நீ ஒரு நாள் வருவேன்னு எனக்கு தெரியும். இப்போ கொடுத்ததுக்கு நன்றின்னு சொல்லிட்டு அந்த ஐஸ் ஷாட்டை திரும்பி அது உடம்புலேருந்து எடுக்கிறான். பழி வாங்குறதுக்கு இவால்வ் பண்ணிட்டு தான் வந்திருக்க, அதை மரியாதைப்படுத்த நான் உன்னை இப்போ முடிச்சிட்றேன்னு சொல்லி கொல்றான். ஹீரோவை நோக்கி ஒரு ட்ராகன் வருது. ஹீரோ நம்ப முடியாமல் அதிர்ச்சி ஆகிறான். ட்ராகன் டெலிபதி ஆக்டிவேட் பண்ணி ஹீரோ கிட்ட கம்யூனிகேட் பண்ணுது. ட்ராகன் கேட்குது, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும், நீ அசசின் ஹாக்லேருந்து இவால்வ் ஆன ஒரு குருவியை பார்த்தியா இங்கே எங்கேயாச்சும்? ஹீரோ சொல்கிறான், ஆமாம் நான் பார்த்தேன். அது என்ன உன்னோட மீனியனா? அப்படி ஆமானா என்னை மன்னிச்சிரு. ட்ராகன் கேட்குது, அப்போ நீ அதை கொன்னுட்டியா? அது ஒரு பெரிய இம்ப்ரெசிவான சாதனை தான். நீ கையில் வச்சிருக்கிறது ஒரு ரே வெப்பனாக இருக்குது. ஹீரோ அந்த ஷாட்டை எடுத்து காட்டுறான். ட்ராகன் ஆச்சரியப்பட்டு சொல்லுது, நான் நினச்சேன் அது ஃபேரி கிங்கோட ஷாட் தானே, அவன் உன்கிட்ட அதை கொடுத்துருக்கானா அவனுக்கு நீ ஏதோ பெரிய நன்மை பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். அப்படி எதுவுமே இல்லைன்னு ஹீரோ சொல்ல, அப்புறம் ஹீரோ ட்ராகன் கிட்ட நிறையா கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறான். ரொம்ப நேரம் பேசினதுக்கு அப்புறம் ட்ராகன் சொல்லுது, என்னை மன்னிச்சிரு, என்னை கூப்பிட்றாங்க, நான் கிளம்பணும்னு. கிட்ட பேசுனதில் சந்தோஷம்.
ஹீரோ சொல்கிறான், நான் தான் உனக்கு நன்றி சொல்லணும், எனக்கு நீ நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்க. என்னோட பேர் ரியோ, உன்னோட பேர் என்ன? ட்ராகன் என்னோட பேர் லீவின்னு சொல்லுது. நம்ம திரும்பி சந்திப்போம்னு சொல்லி ட்ராகன் கிளம்புது. ஹீரோ சொல்கிறான், நான் ஒரு ட்ராகன் கிட்ட பேசுவேன்னு நினச்சி கூட பார்க்கல, இந்த உலகத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம். ஹீரோவை ரீஎன்கார்னேட் பண்ண ஏஞ்சல் சொல்கிறான், நான் எப்படி இந்த ஹிடன் ட்ரேட்டை மிஸ் பண்ணேன், அவனுக்கு எப்படி இது இருக்குது, யாருக்குமே இது இருந்தது இல்லையே அந்த ஃபர்ஸ்ட் பொண்ணை தவிர, அது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி. ரியோவோட ஹிடன் ட்ரேட் வந்து இத்தனல் யூத்னு தெரிய வருது.